ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, உங்களை நம்ம கொஞ்சம் சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ண சொல்லுங்க. மெயின் ரோட்ல இருந்து பஸ் ஸ்டாப்ல இருந்து கோவூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. Nine thirteen square feet of லேண்ட்ல தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பண்ணலாம். நம்ம பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்ம எந்த வித புரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதில்ல. அதனால நீங்க டைரக்டா பில்டர் கையில தான் வாங்குறீங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணிருக்காங்க. கேட்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு இந்த வீடு இருக்கிறது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல உங்களுக்கு வந்து வீடு இருக்குங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அழ- அழகான ஒரு த்ரீ டி எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல இந்த வந்து ஆஹ், இது வந்து கார் பார்க்கிங் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயராகவே சூப்பராகவே இருக்குங்க. ஸோ கார்னர்ன்றதுனால உங்களுக்கு வந்து ரெண்டு சைடும் நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா போரு, செப்டி டேங்கு, சம்பு எல்லாமே ஃபெசிலிட்டி இங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரீ ஃபேஸ் இபி இங்க வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மெயின் கேட்டுக்கு வந்து பக்கத்துல ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ பண்ணிருக்காங்க. கேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கேட் பண்ணிருக்காங்க. இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பர்ட்டின்றதுனால உங்களுக்கு வந்து டோர்லாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு என்ன பிள்ளையார் படம் வேணாலும் பிள்ளையார் படம் வச்சுக்கலாம். இல்ல உங்களுக்கு வந்து வேற எதனா ப- படம் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா டீக்ல வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்திய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ உள்ள என்ட்ரான உடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு. மேலே வந்து ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அற்புதமா இருக்கு பாருங்க. நான் லைட் போடுறேன், லைட் கொஞ்சம் மிஸ்ஸா இருக்கு, நீங்க சுத்தி பாருங்க. அப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கிறேன், அதுலயே பாஸ் இருக்கு பாரு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்த்தோம். இது நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் டோரும் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்ற சைஸ்ல பெட்ரூமு. இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல போடுறேங்க. எதனாலனா இது ரெடி டு ஆக்குபை வந்தா முடிஞ்சிரும். அதனாலதான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேன். பெட்ரூம் பார்த்தாச்சு. இது வந்து கிச்சனு. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னிமுலையில அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல கிச்சன் தாங்க. இதுலயும் வந்து ஃபுல்லாவே மாடலர் பண்ணி கொடுத்துருவாங்க. மேல ஸ்பைஸ் ரேக்கும் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பைஸ் ரேக்கும் இங்க சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து இந்த கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் மேல லாஃப்ட்டும் வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கு. இது வந்து செட்பேக் ஏரியாங்க. செட்பேக் ஏரியா இந்த சைடில் கொடுத்துருக்கோங்க. இப்போ வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் இருக்க இடம், ஒரு பேசேஜ். இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ்ல இருக்குங்க. ஒரு எட்டுக்கு ஏழுன்ற சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவோம். இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் அழகாக கொடுத்துருக்கோங்க. டிவி யூனிட் வந்து நல்ல ஒரு அழகான லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு டிவி யூனிட் வந்துருங்க. இங்கெல்லாம் ஃபுல்லாகவே லைட் எரியுங்க. லைட் செட்டப்பும் இங்கே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஷோ பீஸ் கொடுத்துருக்கோம். இங்கே ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக கபர்ட் கொடுத்துருக்கோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். படிக்கட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. பாஸ் பண்ணி மேலே வந்து ஒரு சின்ன ஹால் செட்டப்புங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்று இருக்குங்க. மேலே அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் டிவி வச்சுக்கலாம், அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஹால் தாங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்க்கு டோர் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். அதுவும் வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூமும் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவோம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இருக்கு. இந்த சைட்லயும் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வுட்ல தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து சூப்பராகவே இருக்கு. வாங்க இன்னொரு பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம்ங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க இந்த பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்கு. இதுல வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் ஃபிட்டிங் எல்லாம் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க பால்கனியை பார்த்தெல்லாம் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் இந்த வீட்டோட பால்கனிங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இது எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நீங்க அங்கே பாக்குறீங்க பாருங்க, அதான் மெயின் ரோடு. மெயின் ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த மெயின் ரோடு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க போய் மொட்டை மாடியும் பார்த்துடலாம். மொட்டை மாடி காமிச்சிட்டு இப்போ பார்த்துட்டு மொட்டை மாடி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயும் நல்லா கிரானைட்லாம் போட்டு நல்லா ஒரு அழகான ஒரு இதுக்கு இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க.
கூலிங் டைல் போட்டு நல்லாவே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. நீங்கள் அதை பார்க்குறீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, பஸ் போகிற ரோடுங்க அது. அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதுக்கு நான் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. Thank you.